யார் ஆட்சியாளர்கள் வர வேண்டும் என்பதை முடிவெடுத்தால் நமக்கு தான், நம்முடைய தலைவருக்கு தான் பாஸ் மார்க். அதிமுகவோட ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கான், என்னமோ ஒரு பஸ், என்ன பஸ் அது? ஆ, சுந்தரா டிராவல்ஸ். அது மாதிரி ஒரு பஸ்ஸில் பிடிச்சி ஏறி உட்காந்துட்டு ஒரு பச்சை பஸ்ஸு, இப்போ இப்போ ஒரு புதுசாக ஒரு பஸ், ஒரு காவி பஸ் வந்துச்சு. இப்போ அவன் பச்சை பொய் பேசுறான். அந்த அப்பனுக்கே துரோகம் பண்ணுறவன் மக்களுக்கு எவ்வளோ நாள் அவன் கொஞ்சம் ரூசனை அன்புமணி இப்போ எங்கே இப்போ யாரைக்கிட்டு காட்டுது கட்சி அமைக்கிறாரு பாரியா? பதவிக்காக அவரையே மாற்றுகின்றவர்கள் இன்றைய தினம் வந்து நம்மளை பற்றி பேசுகிறாங்க. அப்பாவை உயிரோடு இருக்கும்போது இன்னும் ஒரு ஐந்து பத்து வருஷம் அஞ்சாறு வருஷம் அப்பா பொறுக்க கூடாதா? பொறுக்க கூடாதா? நீ அப்பாவுக்கே துரோகம் பண்ற, நீ மக்களுக்கு எவ்வளோ அவன் துரோகம் பண்றது? இதில் புது கம்பெனியை வச்சவன் அவனுங்க அப்பா கூட இல்லை. புது கம்பெனிக்காரன் இப்போ அவனும் பணம் இப்போ இங்கே அப்பா கூட இல்லை, அப்பா அம்மா கூட இல்லை. ஆ, அது அது ராஜீவ்காந்தி பேசுவான், நான் பேசலாப்பா. யார் யாரோ வராங்க, யார் யாரோ போகிறாங்க. கொள்கை வீரர்கள் நம்முடைய தோழர்கள் தான். நம்முடைய தோழர்கள் கொள்கை வீரர்கள். இப்போ இப்போ இல்லை, இப்போ இல்லை, இப்போதான் கொஞ்சம் எட்ட இருக்கமே தெரியுது. இந்த கொரோனா காலத்தில் பத்து ஆண்டு காலம் எதிர்கட்சியாக இருக்கும்போது பத்து ஆண்டு காலம் நம்முடைய தோழர்கள் கடுமையாக உழைத்தார்கள். அதே போல கொரோனா காலத்துக்கு இப்போ மக் மக்கள் நல்லா சரியாக எடை போட வேண்டும் என்றால் யார் ஆட்சியாளர்கள் வர வேண்டும் என்பதை முடிவெடுத்தால் நமக்கு தான், நம்முடைய தலைவருக்கு தான் பாஸ் மார்க். ஏனென்றால் இப்போ கொரோனா காலம், கொரோனா காலத்தை நம்ம வைத்துக் கொள்ள வேண்டும், அளவுகோலாக வைத்துக் கொள்ள வேண்டும். வாக்காளர் பெருமக்களும் சரி, பொதுமக்களும் சரி, அங்கே அனைத்து மக்களும் இந்த கொரோனா காலத்தில் என் நாடே முடங்கி கிடந்த நேரத்தில் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தோழர்கள் தான் ரோட்டில் நின்றார்கள். அப்பதான் ரோட்டில் நின்று எல்லாருக்கும் அங்கே நலத்திட்டங்களை வழங்கி ஒரு மாத காலம் அங்கே வீட்டில் இருந்தோம். மறுகால மறு வருஷ மறுகாலம் மறு மாதத்திலேருந்து நம்முடைய எல்லாம் எல்லா ஒன்றிய செயலாளர், நகர செயலாளரும், தோழர்களும் எல்லா எல்லாம் அவரவர்கள் இங்கே முடிந்த வரையில் மக்களுக்கு காய்கறி முதற்கொண்டு கிடைக்கவில்லை, எந்த இதுவுமே கிடைக்கல, அரிசியும் கிடைக்கல, எதுவும் கிடைக்கல. ஆக அந்த அளவுக்கு உழைத்து பல பேர் நாம் இழந்திருக்கின்றோம். அதுக்கு உதாரணம் சொல்ல வேணும், ஒரு சட்டமன்ற உறுப்பினர், டி நகர் சட்டமன்ற உறுப்பினர், மாவட்ட கழக செயலாளர் ஜே அன்பழகன், அவர் இந்த கொரோனாவால் அங்கே பாதிக்கப்பட்டார். மக்களுக்கு நலத்திட்டங்களை வழங்கி பாதிக்கப்பட்டார். அந்த காலத்தில் இப்போ சொல்கிறாங்களே, நாடக காக்க போகிறேன், இவ்வளவு செஞ்சு சாதனை செஞ்சு விட்டு இந்த மு க ஸ்டாலின், இந்த திமுக திமுக என்று பேசுகின்றார்கள் எடுபிடிகள் எல்லாம் என்ன சாதனை செய்தார்கள்? இப்போ சொல்லிங்க, இங்கே மேடைக்கு நேற்று முன்னு இங்கே ஒருத்தன் வந்துட்டு போனார், நடக்கிறாராம், இப்போ ரொம்ப நிமிச்சு அதே நட ராஜீவ்காந்தி நடப்பயணம்னா எப்படிங்க அது? கலைஞரோட இப்போ இப்போ ஏங்க கலைஞர் திருச்செந்தூர் நடைப்பயணம் பயன்றார். எங்கேருந்து திருச்செந்தூர் நடைப்பயணம் போனார்? நடந்தா போனார், காரில் போனாரா?
மதுரை டு திருச்செந்தூர் திருச்செந்தூரில் நடந்து சென்றார். அது நடைப்பயணம், உரிமை மீட்பு பயணம் சொல்ல நடந்த நாங்கள் இப்போ வந்து அங்கே மதுரையிலேருந்து திருச்சி வரை திருச்செந்தூரை நடந்து சென்றார். இப்போ மீட்சி பயணம் சொல்ல காரில் ஏறிக்கிறான், ரோட்டை காண்டணும், கும்பலை காண்டம், மக்களை காண்டணும், அப்படி நடக்கிறான். அது ஒரு மீட்சி பயணமா? ஒரு பஸ்ஸில் வந்து என்னமோ பஸ்ஸில் இப்போ அதிமுக விட ஒரு பஸ்ஸில் போயிட்டு இருக்கான். என்னமோ ஒரு பஸ், என்ன பஸ் அது? ஆ, சுந்தரா டிராவல்ஸ். அது மாதிரி ஒரு பஸ்ஸில் பிடிச்சி ஏறி உட்காந்துட்டு ஒரு பச்சை பஸ்ஸு. இப்போ இப்போ ஒரு புதுசாக ஒரு பஸ்ஸு, ஒரு காவி பஸ் வந்துச்சு. இப்போ இவன் பச்சை பஸ்ஸில் போகிறான், ஒரு பக்கம் பார்த்தா காவி பஸ்ஸில் வரான். ஆக மக்களை பார்க்காதனால மக்களை பார்க்கல. இப்போ வந்து முதல நம்முடைய முதலமைச்சர் மக்களை பார்க்கிறார், நடக்கிறார். ஆக பஸ் அங்கே மக்களும் சாலை மூலமாக செல்லும்போது ஒரு பெட்டிஷன் கொடுக்குறாங்க, பார்க்குறார்கள். இது பத்து வருஷமா இல்லை, அவர் என்றைக்கு இது செயல் தலைவராக என்றைக்கு அவர் என்று எப்போது கட்சியிலே பொறுப்பு வந்தாலும் அன்னையிலேருந்து நடந்துகிட்டு இருக்கிறார். புரியுதா இல்லையா? கொரோனா காலத்தில் ஆஸ்பத்திரிக்கு போகிறார், மக்களை பார்க்குறார். ஆனால் புது புது கம்பெனிலாம் இப்போ பட கம்பெனிலாம் வந்துருக்கு, என்ன பார்க்குறாங்க? பார்த்தாங்களா? ரெண்டு வருஷம் வெளில வந்தாங்களா? கடைசி நேரம் தேர்தலில் வரப்போது, தேர்தல் வரும்போது இப்போ இப்போ பப்புரு மிட்டாய் காட்டுற மாதிரி எல்லாத்தையும் காட்ட வந்துட்டான் இப்போ. ஆக இதெல்லாம் மக்கள் புரிந்து கொள்வார்கள். நம்முடைய சாதனை சொல்கிறோம். நம்முடைய மாவட்டத்தை இப்போ இப்போ நம்முடைய மாவட்டத்தில் வந்து இப்போ இந்த ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு மு க ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் ஆன பிறகு ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பயன் பெண்களுக்கு மாதம் மாதம் பெரு பணம் பெறுகின்றார்கள். ஆயிரம் ரூபாய் பணம் வந்து கொண்டிருக்கிறது. இது அதிமுக ஆட்சி, எடப்பாடி ஆட்சியில் வந்துதா இல்லை ஜெயலலிதா ஆட்சியில் வந்துதா? இது செய்வது குற்றமா? இது கொடுப்பது குற்றமா? எந்த தகுதியதை சொல்லி இந்த இங்கே எடப்பாடியாக இருந்தாலும் சரி, எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அன்புமணி ராமதாஸாக இருந்தாலும் இது குற்றமா? இந்த நாட்டை சீரழிச்சு அவன் பச்சை பொய் பேசுறான். அந்த அன்புமணி அப்பனுக்கே துரோகம் பண்றவன் மக்களுக்கு எவ்வளவு நாழி ஆகும்யா? சொல்லு ரூசனை வயசானவரே இப்போ இப்போ எங்கள் அம்மா சாகிற வரைக்கும், எங்கள் அம்மா சாகிற வரைக்கும் எங்கள் அம்மாவுக்கு வைத்தியம் பண்ணி அதை தங்க வச்சு வீட்டை வச்சு கூட வைங்க. இப்போ வீட்டிலேருந்து ச கடைசியாக வைத்தியம் பண்ணியும் முடியாமல் செத்தாங்க. இருக்கின்ற மேடையில் இருக்கின்ற இப்போ எங்கள் புகழேந்தி அவங்க அம்மா அப்பா அவங்க அம்மாவை கூட வச்சிருக்காரு. அவங்க அம்மா கூட இருக்காங்க. வயதானாலும் தன்னை வளர்த்த தாய் தன் கூட இருக்கின்றார்கள். இது எங்களுக்கு தகுதி சொல்வதற்கு, இப்போ சொல்ல சொல்வதற்கு தகுதியாக இருக்குது. இப்போ அவங்க இப்போ இப்போ அன்புமணி இப்போ எங்கே இப்போ யாரைக்கிட்ட காட்டுறது கட்சியை மீட்கிறாரு? யார்கிட்ட மீட்கிறாரு? யாருக்காக போராடுறாரு? பாரியா, பதவிக்காக சட்டசே முகவரியே மாற்றாம் கட்சி. யாரு யார் சொல்ல முகவரியே மாற்றுகின்றவர்கள் இன்றைய தினம் வந்து நம்மளை பற்றி பேசுகிறாங்க. அதான் பேசுறேன். அப்பாவுக்கு அப்பாவை அப்பாவை உயிரோடு இருக்கும்போது இன்னும் ஒரு ஐந்து பத்து வருஷம் அஞ்சாறு வருஷம் அப்பா பொறுக்கக்கூடாதா? பொறுக்கக்கூடாதா? நீ அப்பாவுக்கே துரோகம் பண்ற, நீ மக்களுக்கு எவ்வளோ நாள் ஆகும் துரோகம் பண்றதுக்கு? எவ்வளோ நாள் ஆகும்? இதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னும் சொல்ல புது கம்பெனியை வச்சவன் அவனுங்க அப்பா கூட இல்லை. புது கம்பெனிக்காரன் இப்போ அவனும் பணம் இப்போ இங்கே அப்பா கூட இல்லை, அப்பா அம்மா கூட இல்லை. ஆ அது அது ராஜீவ்காந்தி பேசுவா, நான் பேசலாப்பா.
திமுக வந்து காரி துப்புறாப்ல, என்ன தகுதி இருக்குது? காரி துப்பி சீ ஒரு துப்புற என்ன தகுதி இருக்குது? ஒரு கோடியே பதினஞ்சு லட்சம் பதினஞ்சு லட்சம் பெண்களுக்கு மாதம் தாங்கி ஆயிரம் ரூபா கொடுத்தது தப்பா? தவ புதன திட்டத்தின் மூலமாக பணம் கொடுத்து இப்போ தப்பா மாணவர்களுக்கு? அதே போல இங்கே இங்கே அதே போல இங்கே என்னது இந்த தாயுமான திட்டம் யாராச்சும் கேட்டாங்களா? தாயுமான திட்டத்தின் மூலமாக வீடு வயதானவர்களுக்கு, மூத்தவர்கள் எழுபதுக்கு மேற்பட்டவர்களுக்கு அவர்களுக்கு இப்போ இங்கே ரேஷன் பொருள் வீட்டுக்கு வீடு தேடி கொடுக்க வேண்டும் என்ற திட்டத்தை நம்முடைய மாவட்டத்தை எழுபதாயிரம் மார்க் பெண்களுக்கு வயதானவர்களுக்கு இந்த பணம் இங்கே இங்கே அந்த தாயுமான திட்டத்தின் மூலமாக ரேஷன் பொருட்கள் போகின்றது. இது தப்பா? இது குற்றமா? இப்போ வந்து இப்போ வந்து இன்னும் சொல்ல போனால் அன்புமணி அவர்களை இங்கே இப்போ சொல்ல இங்கே மக்கள் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக ஆக்கியது எந்த கட்சி? எந்த கட்சி? திமுக. கலைஞர் அவர்களுக்கு அங்கே பேச்சுவார்த்தை பேசி அவருக்கு கொடுக்க வேண்டும் என்று மத்திய ஒன்றிய அமைச்சராக அங்கே மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சராக கொடுத்தது தவறா? நாட்டுக்கு அடையாளம் காட்டியது கலைஞர் அவர்கள், திராவிட முன்னேற்ற கழகம். ஏதோ ஒரு தோல், இந்த பக்கம் வந்தால் ஒரு தோல்ல இருக்கிறாங்க, இந்த பக்கம் ஒரு கட்சி தோல்ல, அங்கே அவங்களாம் தோலில் உட்கார்ற கட்சியெல்லாம் இப்போ வந்து தோலில் உட்காந்துக்கிட்டு அவர் பேசுகிறார். திமுக பற்றி பேசுகிறதுக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஆக எந்த தகுதி? திமுக ஆட்சி, திமுக கூட இருக்கும் போது தான் நீங்கள் மந்திரியா நீங்க. ஆக பொன்னுசாமி மந்திரியானது எப்ப? எப்ப தலித் எழுமலை எப்ப மந்திரியானது எப்ப? ஆக அது அதே போல எந்த எல்லா மந்திரி ஆகி என்ன செஞ்சாங்க? கோல் மினிஸ்டர் அவர் தான் ஒருத்தர் வந்தார், கோல் மினிஸ்டர். அவர் நெய்வேலிக்கு என்ன செய்தார்? இப்ப பேசுற நெய்வேலியை பற்றி பேசுறாங்க, என்ன தகுதி? அங்க வந்தா நெய்வேலிக்கு உள்ள வந்து பேசுனா தொழிலாளிக்காக பேசுறது, நெய்வேலியை விட்டு வெளில வந்தா நிலம் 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 கொடுத்த பற்றி பேசுறது. நிலத்தம் கொடுத்த பிறகு தானே இப்போ இப்போ மைன்ஸ் ஓடும். மைன்ஸ் ஓடுறதுனால தான் தொழிலாளி வேலை செய்கிறான். மைன்ஸ் ஓடுறதுனால தான் இப்போ கரண்ட்டு வருது. ஆக நாங்கள் வந்து ஒன்றும் இவருக்கு தனியாருக்கு ஒன்றும் நாங்கள் இடம் நிலம் எடுத்து கொடுக்கலையே. வாழ்வாதாரம், மக்களுக்கு வாழ்வாதாரம். தமிழகத்தில் குறைந்த அளவுக்கு குறைந்த கட்டணத்திலே மின்சாரம் கொடுக்கிறார்கள். அதுக்காக அரசாங்கம் கொடுக்க வேண்டிய கடமை. ஆக ஆப்ரேஷன் பண்ணும்போது சின்ன சின்ன கீறல் தான் வரும், காயம்தான் வரும், ரத்தம் தான் வரும். ஆப்ரேஷன் பண்ணாதான் நோயாளி சாப்பிட பிழைக்க முடியும். ஆப்ரேஷன் பண்ண நோயாளி செத்துடுவான். அதே போல தான் ஒரு சிலர் பாதிக்கப்படும், நல்லா அவர்களுக்கு வேலையான வேலை வாய்ப்பு கொடுக்கிறோம், வேலை வாய்ப்பு பெற்றுக் கொடுத்தோம். இது தவறா? இப்போ நல்ல அந்த கறிவெட்டிக்காரன் இப்போ வந்து இப்போ நல்ல வீடு நல்ல நெய்வேலியில் பங்களா கட்டிக்கிட்டு இருக்கான். இப்போ கறிவேட்டிக்கார மக்கள் நெய்வேலி என்ட்ரன்ஸில் ஆட்சி கேட்டில் எந்த இடத்துல போராட்டம் பண்ணாலோ அந்த இடத்துல அந்த அந்த அவங்களுக்கு இப்போ அந்த வீடு பங்களா கட்டிக்கிட்டு இருக்காங்க. நல்ல நல்ல சா நல்ல சுகாதாரமாக வாழக்கூடிய இடத்த கரியும் மண்ணும் போய் அவன் சுவாசித்து கொண்டிருந்தார்கள். இது தவறா?
ஆக இவ்வளவு திட்டங்களை நாங்கள் சொல்லுகிற காலை உணவு திட்டம் மாணவர்களுக்கு கொடுக்கின்றோம். கிட்டத்தட்ட ஐம்பத்தி ஒன்பது இப்போ இருபது லட்சம் மாணவர்கள் அங்கே பயன்பெறுகின்றார்கள். இது தவறா? அதே போல புதுமை பெண் திட்டம் மூலமாக நாலு லட்சத்தி எண்பத்தி மூணாயிரம் மாணவிகள் பயன்பெறுகிறார்கள். அது தவறா? இதெல்லாம் இது எந்த இது எல்லாம் தவறு என்று சொல்லுகின்ற அவர்கள் தவறு தவறு செய்கின்றவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். கொரோனா காலத்தில் இந்த தலைவர்கள் எங்க போனாங்க? திமுக குறை சொல்லுகின்றவர்கள் கொரோனா காலத்தில் எங்க போனார்கள்? பாட்டாளி கட்சின்னு சொல்றேன், அண்ணா திமுக எடப்பாடியும் சொல்றேன், ஓபிஎஸ் சொல்றான், எங்க போனார்கள்? ஓபிஎஸ் எடப்பாடி வந்து அதிகாரத்தில் இருந்தார், முதலமைச்சராக இருந்தார். இங்கே மு க நம்முடைய முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கள் அவர் வெளியே போகும்போது தான் இவர்களெல்லாம் வெளியே வந்து எட்டி பார்த்தாங்க எட்டி பார்த்தாங்க இன்னும் கிட்ட வரல. ஆக இவர்கள் சொல்வதற்கு தகுதியற்றவர்கள். இந்த நாட்டை ஆளக்கூடிய தகுதி உள்ளதுக்கு திராவிட முன்னேற்ற கழகம் நம்முடைய முதலமைச்சர் தான் என்பது கூறி, இப்போ கூட நாங்கள் கூட இப்போ நான் கூட அப்போ வந்து மாவட்ட செயலாளர் புதுசாக வந்த போது தான், மதியெல்லாம் வந்த போது தான் இந்த இடத்துல தான் வந்து இலவச திருமணம் எழுபத்தி கலைஞருடைய பிறந்த நாள் பிறந்த நாளை முன்னிட்டு எழுபத்தி மூணா எழுபத்தி மூணு இலவச திருமணங்கள். நாங்கள் வந்து பதவிக்கு வரோம் அப்போ நான் நினைக்கல, பதவிக்கு வரோம், நாங்கள் அமைச்சராவோம், எம்எல்ஏ கூட ஆகல. நாங்கள் வந்து இங்கே இதே இதே இதில் வந்து கலைஞர் அவர்கள் இலவச திருமணம் அவருடைய பிறந்த நாளை முன்னிட்டு இலவச திருமணம் நடத்தணும், மக்களுடைய நலனை போற்றி தான் நாங்கள் நடத்தினோம். இப்போ தான் வராங்க புது கம்பெனிலாம். இப்போ வந்து பல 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 கோடியை சம்பாரிச்சவன், பிளாக்ல சம்பாரிச்சவன், பிளாக் டிக்கெட் விற்கிறவங்களாம் இன்றைக்கி வந்து பேசுகிறேன். இங்கே வந்து லேசாக ஒரு சொம்பு கொடுக்குறாங்கன்னா அதுக்கு நலத்திட்டம் கொடுக்குறாங்களாம், லேசாக காசு ஸ்காலர்ஷிப் கொடுக்குறாங்களாம். நாங்கள் வந்து இருபத்தி இருபது லட்சம் பெண்களுக்கு இருபது லட்சம் பெண்கள் பிள்ளைகளுக்கு க காலை உணவு திட்டம் கொடுக்குறோம். நாலு லட்சத்தி எண்பத்தி மூவாயிரம் பெண் பெண் பிள்ளைகளுக்கு மாதம் ஆயிரம் ரூபா கொடுக்கின்றோம். ஆனால் பத்து பேருக்கு டாலரை கொடுத்துட்டா டாலரை கொடுத்தா போதுமா? அது நலத்திட்டமா? எது நம்மளாம் மாதம் மாதம் கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மக்கள் மக்களை பார்க்க கொடுக்குறோம், எப்போ பார்த்தாலும் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அப்போ சிதம்பரம் இப்போ என்ன சொல்லணும்னா, சிதம்பரம் நகரமன்றம் கிட்டத்தட்ட கோடி கணக்கில் கிட்டத்தட்ட நானூறு கோடி அளவிற்கு திட்டங்களை இந்த நாலு சிதம்பரம் நாலு சிதம்பரம் நகரத்திலே நாம் நிறைவேற்றியிருக்கின்றோம். ஒவ்வொரு தொகுதிக்கும் பாதுகாக்கப்பட்ட குடிநீர் வழங்க வேண்டும் என்று அறிவித்து நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றோம். வாழ்வாதாரம் சிமெண்ட் சாலை திட்டம் ஆரம்பித்த திட்டம் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக இருந்த போதுதான் சேரும் சகதியிலே நாம் நடந்தோம். கிராமத்தில் இருக்கின்ற நமக்கெல்லாம் தெரியும். இப்போ சேத்து புண்ணு வந்தால் காலை வெட்டி விடணும், எல்லாருக்கும் சுகர் வந்து போச்சு. இப்போ ராமசாமிக்கெல்லாம் சுகர் வந்துச்சுங்க. இப்போ அவர் கம்மாபுரத்தில் பார்த்தா சேரும், அப்போ தெருவில் பார்த்தா சேரும் சகதியாக இருக்கும். அப்போ நடக்கும்போது இப்போ சேத்து புண்ணு வரும். ராமதாஸ் ராமதாஸ்லாம் தெரியும், ராமதாஸுக்கு தெரியும். உங்கள் ஊரில் சிமெண்ட் சாலை எப்போ போட்டது?
ஆக வயசா வயசானவங்களுக்கு தெரியும். இப்போ மணிக்கு மணிக்கு இப்போ மணி உங்கள் ஊர் கிராமத்தில் சிமெண்ட் சாலை இருந்தா ஆ கலைஞர் வந்த பிறகு தானே வந்து, அதுக்கு முன்னெல்லாம் சேரும் சகதியும் தான் இருக்கும். மழை பெய்ய இப்போ இப்போலாம் இப்போலாம் அடமழை இல்லை, அப்போல்லாம் அடமழை பெய்யும். சேரும் சகதியாக வந்து சேத்து புண்ணு வந்து ஆக இப்போ ஆக நும்போம். இப்போ சேத்து புண்ணு வந்து இப்போ எல்லாம் சுகர் வந்து போச்சு. இப்போ அப்போல்லாம் சுகர் வரல. இப்போ ஏன்னா இப்போ வீடு வீடு வீதி வீதியாக பஸ்ஸு விட்றோம். வீதி வீதியாக மக்கள் நடக்காமல் பஸ்ஸை அங்கே பஸ்ஸு இலவச பஸ் பாஸ் கொடுக்குறோம். மகளிருக்கு இலவச பஸ் பாஸ் கொடுக்குறோம். இது தவறா? ஆக இந்த சாதனையை செய்தது தான் நாம் இந்த நாட்டை நம்மளை குற்றம் சொல்வதை நாமெல்லாம் ஓரணியில் இணைய வேண்டும் என்று முதலமைச்சர் கூறி அதன் மூலமாக வெற்றிகரமாக செயல்பாட்டை செய்திருக்கின்றோம் என்பதை கூறி வாழ்த்து கூறி அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறோம். எல்லா தோழர்களும் எல்லா தோழர்களும் உழைத்தவருடைய வெற்றி தான் ஐம்பத்தி எட்டு சதவீதம் வாக்காளர்களை உறுப்பினராக ஆக்கின்றோம். இந்த வாக்காளர் உறுப்பினர்கள் உறுப்பினர்களும் வாக்களிக்க வேண்டிய வைக்க வேண்டிய வேலை உங்களுடைய வேலை. வந்திருக்கின்ற வாக்காளர் வாக்காளர் இந்த உறுப்பினர்களை வாக்காளராக மாற்ற வேண்டும். அந்த தகுதியும் திராணையும் நம்முடைய தோழர்கள் செய்த வேண்டும் என்று கேட்டு ஆக தேர்தல் வரை பொய் மூட்டை விலசுகின்றவர்களை துரத்த வேண்டும்.
உங்களுக்கு எவ்வளோ ஒரு ஆஹ் இது இருந்தா, மனசுக்குள்ள எந்த ஒரு தைரியம் இருந்தா இந்த அளவுக்கு உங்களால பேச முடியும். ஆனா அப்ப நம்ம சொல்லலாமா தோழர், ரொம்ப கிரிஞ்சா பேசிருக்கீங்க, ஆஹ் சும்மா உடான் சுட்டிருக்கீங்க, ஆஹ் நல்லா டைலாக் ப்ரிப்பேர் பண்ணிருக்கப்பா, அடிக்கடி இந்த டைலாக் மறந்துருச்சுன்னு சொல்லி ஸ்கிரிப்ட் பேப்பரை பாத்தியா அப்படின்ற மாதிரி நாங்க கேட்கலாமா? இதுல அவரு வேற ஆஹ் ஃபர்ஸ்ட் அங்கிள்னு சொல்லிட்டாரு, ஃபைனல் டச்ல தாய் மாமாவா எங்க சார் போனாரு? இத்தனை நாள் ஐம்பது வருஷமா அந்த தாய் மாமா எங்க போனாரு? ஒரு தாய் மாமான்னு என்ன பண்ணணும்?